ஒரு குளத்தில் விழுந்த கல்லினால் பொதுமைய வட்டங்களின் வடிவத்தில் சிற்றலைகள் உருவாகின்றன. வெளிப்புற சிற்றலையின் ஆரம் ஆறு வினாடிக்கு ரெண்டு சென்டிமீட்டர் வீதம் அதிகரிக்கிறது. ஆரம் ஐந்து சென்டிமீட்டர் எனும்போது கலங்கும் நீரின் பரப்பளவு மாறு வீதம் என்ன? ஓகே, ஸோ நமக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து ஒரு குளத்துல வந்து என்னது ஒரு கள்ளத்துக்கு போட்டோம் அப்படின்னா இப்படி வட்ட வட்டமா என்னது சிற்றலைகள் வந்து உருவாகும். இங்க மையத்துல உருவாகி அப்படியே அந்த எண்டு வரைக்கும் போகும். ஓகே, ஸோ அதனுடைய மையங்கள் வந்து என்னது நம்ம கல் போட்ட இடம் தான். ஸோ அதனால என்னது அந்த பொது மைய வட்டங்கள் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த வட்டங்கள் என்னது இதுதான் வந்து என்னது மையமா வச்ச மாதிரி அப்படியே மூவ் ஆகும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிக்கலாம். சொல்யூஷன். ஸோ ஃபர்ஸ்ட் கிவன் என்ன கொடுத்துருக்காங்க? ஆரம் ஆர் வினாடிக்கு ரெண்டு சென்டிமீட்டர் வீதம் அதிகரிக்கிறது. ஓகே, ஸோ வந்து என்னது D R by D T is equal to ரெண்டு சென்டிமீட்டர். ஓகே, அதாவது ஆரம் அதிகரிக்கும் வீதம் வந்து என்னது இரண்டு சென்டிமீட்டர் பெர் வினாடி. ஓகே, ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ஆரம் ஐந்து சென்டிமீட்டர் எனும் பொழுது கலங்கும் நீரின் பரப்பளவு மாறு வீதம் என்ன? Okay, so to find D A by D T, அதாவது பரப்பு மாறு வீதம் அட் எப்ப ஆர் is equal to ஐந்து சென்டிமீட்டரா இருக்கும் போது. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும்? ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா நமக்கு? இது வந்து என்னது வட்டங்கள் தான். ஸோ வட்டத்தினுடைய பரப்பளவு ஃபார்முலா என்ன தெரியும்? வட்டத்தின் பரப்பு A is equal to pi r square. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இதை தான் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். இதை வந்து என்னது டிக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அதை எழுதி ஸோ பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? D A by D T is equal to நமக்கு பை வந்து என்னது constant. Okay, r square differentiate பண்ணும்போது என்னது டூ ஆர். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர் ஒருக்க டிஃபரன்ஷியேட் பண்ணோம். ஸோ நமக்கு என்னது D R by D T, chain rule. Okay, இப்போ நமக்கு என்ன தெரியும்? ஆர் தெரியும், டிஆர் பை டிடி தெரியும். இப்போ நம்ம வந்து டிஏ பை டிடி மட்டும் தான் கண்டுபிடிக்கணும். So this is equal to pi. Okay, ரெண்டு பெருக்கல் ஆர் வந்து என்னது அஞ்சு சென்டிமீட்டர் தான் கண்டுபிடிக்கணும். அஞ்சு டிஆர் பை டிடிங்கிறது என்னது ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு என்னது நாலஞ்சா இருபது, this is equal to இருபது பை. ஸோ நம்ம கிட்ட கேட்டிருக்கிறது டிஏ பை டிடி தான் கேட்டிருக்கிறாங்க. அது என்னது இருபது பை. ஓகே, ஸோ நமக்கு பரப்பளவுக்கு அலகு தெரியும். ஸோ சென்டிமீட்டர் ஸ்கொயர் பெர் வினாடி. Okay, so D A by D T அப்படிங்கிறது என்னது இருபது பை சென்டிமீட்டர் ஸ்கொயர் பெர் வினாடி. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.